30 ஆண்டுகளுக்கு முன்பு மகாராஷ்டிரா ஆளுநர் மேதகு சி. சுப்பிரமணியம் அவர்களால் வெளியிடப்பட்ட நூலானது இன்று மறுபதிவாக இன்று வெளியிடப்பட்டுள்ளது. மிக்க மகிழ்ச்சியையும் பெருமையும் அளிக்கிறது. இந்த நூலை படிக்கும் பொழுது நமது தியாகி அவர்கள் செய்த போராட்டங்களிலும் அவருக்கு ஏற்பட்ட இன்னல்களையும் நாம் நன்கு அறிவோம். அதை படிக்கும் பொழுது எனக்கு பாரதியின் கவிதை தான் நினைவுக்கு வருகிறது. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டா வளர்த்தோம், இல்லை கண்ணீரால் வளர்த்தோம் சர்வேஸ்வரா, அதை கருக விடலாமா என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை நமக்கெல்லாம் அந்த தியாகிகள் வாங்கி கொடுத்துள்ளார்கள். அத்தகைய ஒரு சுதந்திரத்தை நாம் எவ்வாறு போற்றி பெருமையுடன் அதை காத்து பேணி காக்க வேண்டும் என்பது இந்த நூலின் மூலம் நாம் நன்கு அறிவோம். இந்த நூல் வெளியிடுவதற்காக தேசிய சேவா சங்கம் சொக்கம்பாளையம் மற்றும் இதற்கு நிதியுதவி அளித்த நமது சமூக பெரும் மக்கள் மற்றும் இதற்கு அதாவது அந்த புத்தகத்துக்கு டிசைன் செய்த யூத் பழஞ்சிகர் சங்க ஆசிரியர் குழுவுக்கும் முதற்கண் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலானது எப்படி இந்துக்களுக்கு பகவத்கீதை இருக்க வேண்டுமோ, ஒரு முஸ்லீம் வீட்டில் எப்படி குரான் இருக்க வேண்டுமோ, ஒரு கிறிஸ்தவர்கள் வீட்டில் எப்படி ஒரு பைபிள் இருக்க வேண்டுமோ, அதுபோல நமது சமூக மக்கள் அனைவருடைய வீட்டிலும் இந்த தியாகியுடைய புஸ்தகமானது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி அதன் மூலம்தான் நமக்கு வரும் எதிர்காலத்தில் வரும் இளைய சமுதாயத்திற்கு நம் தியாகிகளுடைய வரலாற்று, அவர் பட்ட இன்னல்கள், அவர்கள் செய்த போராட்டங்கள் எல்லாம் நம்ம இளைய சமுதாயத்துக்கு சென்றடையும். பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். அதுவே நாம் அவர்களுக்கு செய்யும் மிக சிறந்த மரியாதையாகும். பாரதியார் கூறுகிறார், ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின்பு வாராது வந்த மாமணியை என்று சுதந்திரத்தை கூறுகிறார். அப்படி வாராது வந்த மாமணியை நாம் எப்பொழுதும் பேணி காக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்க திரு KG விவேகானந்தை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய சேவா சங்கத்தை பற்றி பழைய வரலாறு எனக்கு தெரிஞ்சாலும் பேச வரல. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிற தேசிய சேவா சங்கம் வந்து மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. ஒரு தனியார் பள்ளி வந்து நடத்துறது வந்து மிகப்பெரிய, எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். மருத்துவ தொழில் ஸ்கூல் நடத்துறது மிகப்பெரிய இது ஒரு சவாலான இது. நம்ம தேசிய சேவா சங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக சொக்கம்பாளையத்தில் அவ்வளோ அருமையாக சுத்தமாக வச்சு அதாவது சுருதிராஜன் உதவியில நிறைய ஆல்ட்ரேஷன் நிறைய பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் அருமையாக நடத்துகிறாங்க. அதில் தேவராஜையா தலைவராகவும் செக்ரட்டரி அண்ணன் திருவண்ணாவும் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு வராங்க. அதில் வந்து இது வந்து ரெண்டு பேர்த்துக்குமே பாராட்டக்கூடிய விஷயமாகும். தேவராஜையா வயசுல வந்து நம்மள நான் எந்திரிச்சு நடப்பனா கூட தெரில, ஆனால் இந்த வயசுலையும் அவர் சூலூர் திருவனந்த பெருமாள் திருப்பணி, கோயில் திருப்பணி, தேசிய சேவா சங்க திருப்பணி, பல திருப்பணி, பல பொதுநல சேவை செய்து வருகிறார்கள். அவருக்கு வாழ்த்த வயது இல்லைன்னா கூட அவரை நான் என்னுடைய சங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தலைவர் திருரங்கன் அவர்கள் வந்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில் சொன்னா சங்கத்துல வந்து எந்த ஒரு விஷயமானாலும் தீர்மானம் நிறைவேற்றுறதை செயல்படுத்துறாருங்க. அவர் ஸ்ட்ரிக்டா ரொம்ப எந்த ஒரு யார் என்ன ஃபைட் பண்ணாலும் அந்த விஷயத்தை வந்து தீர்மானம் நிறைவேற்றுறது தான் நம்ம எந்த ஒரு செயல் திட்டம். இந்த மீட்டிங்ல என்னோட கோரிக்கையை திருவண்ணாமலை வைக்கிறேங்க. அவருடைய சங்கத்திலையும் சரி, சூலூர் திருவனந்த பெருமாள் தேசிய சேவா சங்கம் பல இதுல வந்து அவரோட சேவை வந்து மிகப்பெரிய சேவையா இருக்குது. அவர் தயவு செய்து ஒரு வருஷத்துலயாவது புத்தகம் கண்டிப்பா எழுதணும்னு ஆசைப்படுறேங்க. ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாத்துக்குமே தேவை. சங்கத்துல வந்து நான் இது வரைக்கும் மற்ற நிர்வாகிகளோட தலைவரோட ஒர்க் பண்ணது இல்லைங்க. ஆனா திருவண்ணாமலை கூட ஒர்க் பண்ணதுல இப்படித்தான் சங்கம் நடக்கணுங்கிறது ரொம்பவே கத்துக்கிட்டேங்க. எனக்கு முதல் ஆசான் நல்ல ஆசானா அமைஞ்சிட்டாங்கிறது இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்கூல் வந்து டீச்சரும் சரி, ஹெட் மாஸ்டரும் சரிங்க, ரொம்ப ஒழுக்கமா குழந்தைகளை பூரா எஸ்சி குழந்தைகளா இருந்தாலும் அவங்களுக்கு இலவசமான கல்வி வந்து சேவை சமூக சங்கத்தை கொடுத்தாலும் அவங்க கல்வியை வந்து டீச்சர் சாந்தி அக்கா, அப்புறம் மற்ற டீச்சர் ரெண்டு பேருக்கு பேரு தெரியலீங்க, முருகன் தலைமை ஆசிரியர் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் பாக்குறாங்க. அந்த குழந்தைங்க வந்து பேச்சு போட்டி அவ்வளவு நல்லா பேசுறாங்க. நான் கூட ஏதாவது ஒரே குழந்தைய வருஷம் வருஷம் கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறாங்களாமா, நம்ம கிட்ட பேர் மாத்தி மாத்தி சொல்றாங்கன்னு பார்த்தா ஒரே மாதிரி ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் கொடுக்கறது அவ்வளவு சாதாரணம் இல்லைங்க. பெரிய பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இருக்கிறவங்க பேச ஈக்குவலா அவங்க இங்கிலீஷ்ல பேசணும், நம்ம குழந்தைங்க தமிழ்ல பேசுதுங்க. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ஆசிரியர்களுக்கும் அந்த தலைமை ஆசிரியருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி இதே மாதிரி தேசிய சேவா சங்கம் தொடர்ந்து ஏழை எளிய குழந்தைகளுக்கும் எஸ்சி பிற்பட்ட மிகவும் பிற்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து கல்வி அளிக்க வேண்டும் என்பது தொடர்ந்து கல்வி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து வாழ்த்துரை திருமதி மஞ்சுளா கணேஷ் அவர்கள் முதலில்.
அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர போராட்ட வீரர்கள் தேசத்தின் தேசிய சுதந்திரத்திற்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்தவர்கள். ஒவ்வொரு நாட்டிலும் சுதந்திரம் போராட்ட வீரர்களின் நியாயமான பங்கு உள்ளது. தேசபக்தி மற்றும் ஒருவரின் நாட்டின் மீதான அன்பின் அடிப்படையில் மக்கள் அவர்களை பார்க்கிறார்கள்.
ಎಲ್ಲೆಲ್ಲ ಬಂದೈತೆ.
சுதந்திர போராட்ட வீரர்கள் தேசத்தை விட்டுவிட்டு தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக செய்வதை நினைத்து கூட பார்க்க முடியாத தியாகங்களை செய்வதில் ஒருவர் தான் நமது தியாகி திரு பெட்டையன் அவர்கள். அவர்களின் தன்னலமற்ற தியாகங்களுக்கும் உழைப்புக்கும் அவர்களுக்கு நாம் நமது சமூகம் எப்போதும் கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். பல சுதந்திர போராட்ட தியாகிகள் தங்கள் தாய் நாட்டிற்காக போராடியதை இந்தியா பார்த்திருக்கிறது. அதில் நமது நாட்டிற்காகவும் சமூகத்திற்காகவும் அரும்பாடுபட்ட நமது தியாகி திரு பெட்டையன் அவர்களை பற்றி பேசுவதில் எனக்கு கிடைத்த பாக்கியமாக கருதுகிறேன். அவர் செய்த தியாகங்களும் சாதனைகளும் பற்றி எனது தோழி நித்யா தேவராஜன் மூலம் தெரிந்து கொண்டவற்றை சிலவற்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெருசா இருக்கு, அதனால கொஞ்சம் எடிட் பண்ணிக்கிறேன். அவற்றில் ஒன்று, பாரத தேசத்தின் குடியரசுத் தலைவராகவும் திகழ்ந்த திரு வெங்கட்ராமன், மகாராஷ்டிரா ஆளுநர் மாண்புமிகு திரு சி சுப்பிரமணியம் அவர்களுடன் சுதந்திர போராட்டத்திற்காக சிறைக்கு சென்ற போது அவரை சந்தித்தார். சந்தித்த போது பொருளியல் பற்றியும் தியாகி அவர்களும் சிறந்த ஆசிரியராகவும் அறிவார்ந்த வழிகாட்டியாக திகழ்ந்தார். இந்த ஊக்கத்தில் தான் நமது தியாகி திரு பெட்டையன் அவர்கள் நமக்கும் சொக்கம்பாளையத்தில் வாழும் மக்களுக்கும் அரும்பாடுபட்டு அரசு பள்ளி, அதாவது தேசிய வித்யாசாலை, நூலகம், இலவச அரசு விடுதிகள், தாய் சேய் நல விடுதி, குழந்தைகள் காப்பகம், குடிநீர் திட்டம், ஹரிஜனங்களுக்கு வீடு கட்டுதல், இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம் அவருடைய சாதனைகள். நமது தாச பளஞ்சிகர் தாச Balanjigar சமூகத்தினரை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்ததில் இவரது பெரும் பங்கு உள்ளது. சொக்கம்பாளையம் மக்களுக்கும் நமது சமூகத்தினருக்கும் செய்தவற்றை சொல்லி மாளாது. நம் சமூக மக்களும் இனிவரும் சந்ததியினரும் இவர் செய்த சேவைகளையும் தியாகங்களையும் பற்றி நாம் எடுத்துரைக்க வேண்டும். தியாகி அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சிறு பகுதி பற்றி உரையாற்றுவதில் எனக்கு பெருமையே. இந்த அரிய வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அடுத்து வாழ்த்துரை திருமதி இந்திராணி ராஜேந்திரன் அவர்கள், கோவை மாவட்ட சங்கம்.
அனைவருக்கும் என் தாழ்மை கலந்த வணக்கம். திருமதி மஞ்சுளா கணேசன் கூறியது போல் தியாகி வெட்டையன் அவர்களுடைய வாழ்த்துரையை கூறுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்பது வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நான் விழாவுக்கு வருவேனா என்பது சந்தேகமாக இருந்தது. ஸோ எனக்கு இது வாய்ப்பு கிடைத்ததற்கு மிக்க நன்றி. பலவீன மையத்தை ரா வெட்டையன் அவர் பெருந்தகை அவர்களே, புண்ணிய பூமியாம் சொக்கம்பாளையத்தின் தவ புதல்வரே, தன்னலம் கருதா தொண்டும் தாய்மை போல் சிறந்த நெஞ்சும் தன்வசம் படைந்த அண்ணலே, சுதந்திர போராட்ட வீரரே, கிராம வளர்ச்சியில் அக்கறை கொண்டீர், கடுமையாக உழைத்து வந்தீர், காந்தியவாதியாக வளர்ந்து வந்தீர், கடமையாற்றிட சிரிக்கும் சென்றீர், செல்வழி நேர்மையாய் செயல் திறம் சீர்மையாக வல்லவராக நல்லவராக வாழ்ந்து கல்விப்பணி, சமூக பணி, ஹரிஜன சேவை என ஏழாயிரம் நற்பணிகள் புரிந்தீர். நல்லதோர் விளைவும் கண்டீர், நாட்டோர் மதிப்பும் பெற்றீர். காலங்கள் பலவும் நிறைந்து நின்று, காலங்கள் யாவும் நிறைந்து நின்று கல்லிலே எழுதி வைத்த போதும் போல உடல் தங்கி குண்டல பொருள் பெற்று ஞானத்தில் ஒருவர் என்ற நற்பெயரோடு வானுலகம் செல்வீர். எந்த தாச பழஞ்சியரின் மனதில் என்றும் நீர் நிலைத்து நிலைத்து நின்றீர்கள். இப்பொழுது என்ன சொல்கிறேன் என்றால் இரண்டு விஷயம். ஒன்று பெருமைப்படுகிறோம், அடுத்தது ஆசைப்படுகிறோம். ஆசைப்படுவதற்கு தடை இல்லை. பெருமைப்படுவது என்றால் இந்த இவர் பிறந்த சமூகத்தை நாமும் பிறந்தோம் என்று பெருமைப்படுகிறோம். ஆசைப்படுவது அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழவில்லையே, வாழ்ந்திருக்க வேண்டுமே என்று ஆசைப்படுகிறோம்.
இந்த வெட்டையன் அவர்கள் பிசி பெறுவதற்காக இந்த பிசி பெறுவதற்காக அவர் முயற்சி செய்கிறார். அப்பொழுது நெடுஞ்செழியன் அவர்கள் கல்வி அமைச்சராக இருக்கிறார். அவருடைய அணியை அவரை கேட்கிற போது அவர் தந்துவிடலாம் என்று ஒவ்வொரு மாவட்ட கலெக்டருக்கும் விண்ணப்பம் அனுப்புகிறார். அவர் கோவை ஜில்லா கலெக்டர் அவர்கள் அனுமதியை கொடுக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நீலகிரி மாவட்ட தலைவர் என்ன செய்து விடுகிறார் என்று சொன்னால், இங்கே அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாமே இங்கே பங்களாக்களை கட்டிக்கொண்டு அரண்மனை கட்டிக்கொண்டு வாழ்ந்தார்கள். இப்பொழுது நாடு விடுதலை அடைந்து விட்டு அவர் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விற்றுக் கொண்டு இருக்கின்ற அந்த அரண்மனைகளை வாங்குகிற தகுதி இங்கு இருக்கின்ற இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு சில தனவான்களுக்கு தான் இருக்கிறது. அவர்கள் தான் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், அத்தகைய வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆகவே கோவைக்கு மட்டும் முதன் முதலாக கோவை மாவட்டத்திலே இருக்கின்ற தாச குழந்தைகளுக்கு மட்டும்தான் பிசி ஆர்டர் கிடைத்தது. அதற்கு பின்பு வெட்டை செட்டியார் கேள்விப்பட்டு இங்கு ஊட்டிக்கே புறப்பட்டு வந்து கலெக்டர் நேரடியாக சந்தித்து, ஐயா நீங்கள் கிராம பகுதியிலே சென்று பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு ஏழை மக்கள் வாழ்கிறார்கள், நீங்கள் ஊட்டியிலே மட்டும் இருந்து பார்த்து எழுதிவிட்டீர்கள் என்று சொல்லி அவர் அழைத்து சென்று எல்லா இடங்களிலும் காட்டி, அதற்கு பின்பு இவர் இந்த பீச்சுக்கும் இரண்டாவது முறையாக ஊட்டிக்கும் இரண்டாவது முறையாக அவர் வாங்கி தந்ததுதான் வரலாறு. அந்த சொக்கப்பாளையத்திலே தியாகிக்கு ஒரு சிலை எடுக்கலாம் என்று ஒரு முயற்சி செய்தோம். அந்த முயற்சியிலே இடையிலே அந்த சிலையானது இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிற சிலையானது 2002 நிறுவப்பட்டது.
ಆಳ್ ಸೈಜ್ ನೋಡಿ ಕೊಡಬೇಕು ನೀ.
அன்றைய நாள் அந்த சிலையானது 1 லட்சம் ரூபாய் மதிப்பாகிறது. அந்த 1 லட்சம் ரூபாய் மதிப்பாகிவிட்டு எல்லோரும் என்ன செய்ய, இதற்கு மேல் வசூலாவதற்கு சிரமம், இத்தோடு நிறுத்திக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் அதை வேண்டாம் என்று சொல்லி மறுத்து என்ன செய்ய, அங்கே அதற்கு செயலாளராக நான் இருந்தேன். அந்த முயற்சிக்கு இங்கு ஊட்டியில் அந்த நேரத்தில் ஒரு மீட்டிங் நடந்தது, மகாசபை மீட்டிங். அந்த மீட்டிங்ல வந்து இங்க தியாகியினுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லி அவர் ஊட்டிக்கு பிஜி அனுமதி வாங்கி தந்த வரலாற்றையும் கூறிவிட்டு மேடையை விட்டு இறங்கினேன். இங்கே எல்லா மக்களும் நன்கொடை அள்ளி தந்தார்கள். எவ்வளவு என்று தெரியுமா? 1,05,000 ரூபாய் வசூலாயிற்று அன்று.
ஆகவே ஊட்டி மக்கள் இந்த தியாகிகளிடத்திலே கொண்டிருக்கிற பாசும் பற்றும் அது அந்த ஒரு நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு தெரிகிறது. இத்தகைய சிறப்புமிக்க இந்த ஊரிலே நாம் இந்த மணலாடத்தை வெளியிடுகிற நிகழ்ச்சி நடைபெறுவதும் சிறப்பென்றே கருதுகிறோம். உங்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்மூர் தியாகிகள் ஐவருடைய நாம் ஐயா திருவேங்கடம் சொன்னார்கள், நாம் சீனிவாசராவ் அவருடைய விட்டு விட்டோம், அவருடைய மனைவியை விட்டு விட்டோம் என்று. அந்த வருத்தத்தை போக்குகிற அளவுக்கு இந்த தேசிய சேவா சங்கமானது முயற்சி எடுத்து கோவை கலெக்டர் ஆபீஸிலே இந்த 5 தியாகிகளுடைய புகைப்படங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் கோவை கலெக்டர் ஆபீஸிற்கு சென்றால் இந்த 5 தியாகிகளுடைய புகைப்படத்தை இன்றைக்கும் பார்க்கலாம். சமூக நல புதிய கட்டடத்திலே சமூக நல பிரிவிலே வைக்கப்பட்டிருக்கிறது. 5 தியாகிகளுடைய புகைப்படங்களும் இன்றைக்கும் அங்கே இருக்கிற மகிழ்ச்சியான சம்பவத்தை கூறி நாம் எல்லோரும் இந்த தியாகியை போற்றுவோம், அவர் புகழ் பாடுவோம் என்று கூறி அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாரும் ஏற்பாடுகள் பண்ணுறோம். இப்போ 3 மாதத்துக்கு ஒருக்கா செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், இந்த மாதிரி ஐயா Balanjikar தின விழா இதெல்லாம் நடத்துகிறாங்க. அங்கே வந்துட்டு வேற நியாயத்தை பேசி கையும் தட்டாம விட்டு எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் எல்லாம் புரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? நம்ம நோட்டில், ரூபா நோட்டில் ஒரே ஒரு படம் காந்தி தாத்தா படம். எந்த ஒரு செயலுக்கும் நம்ம வேதாத்திர மாதிரி சொல்லியிருக்காரு, என்ன நன்மை செஞ்சாலும் நன்மை வரும், தீமை செஞ்சாலும் தீமை வரும். அது நன்மையா தீமையாங்கிறது நம்ம மனசுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ காந்தி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, நோட்டில் அவர் படம் இருந்தார். நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது 3-3 நாள் தான் லீவு. சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி. நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கணும். இப்போ அதே மாதிரி நம்ம இப்போ இன்னைக்கு ஐயா பெட்டையன் அவர்களை ஏன் இவ்வளோ கும்பிடுறோம் அப்படிங்கிறத நம்ம வருங்கால சந்ததிக்கு தெரியணும். இறந்த நம்ம சங்க பொதுச் செயலாளராக இருந்த என்னுடைய அன்பு சகோதரி கலைவாணி முத்துசாமி அவர்களோட பேசும்பொழுது ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க ஒரு செய்தியை. அப்போ மட்டும் நான் படிக்கும்போது நம்ம கம்யூனிட்டி பேக்வேர்டாக இருந்திருந்தா நான் டாக்டர் ஆகிருப்பேன் அப்படின்னு. அப்போ நம்ம கம்யூனிட்டியில் டாக்டரே யாருமே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம கம்யூனிட்டி எத்தனை டாக்டர் இருக்காங்க, எத்தனை இன்ஜினியர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் மூல காரணம் ஐயா தியாகிரா பெட்டையன் அவர்கள் தான். ஆமாம், அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. இப்போ என் வீட்டில் 2 பட்டதாரி இருக்காங்கன்னா நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். எல்லா வீட்லையும் இன்னைக்கு வந்து நம்ம அவ்வளோ ஒரு இதாக இருக்கிறதுக்கு, இவ்வளோ படிக்கிறதுக்கு வந்து பண உதவி பண்ணுறதுக்கு கல்வி அறக்கட்டளை இருக்கு. அதே சமயம் நம்ம பேக்வேர்டாக இருந்ததுனால தான் இவ்வளவு குழந்தைய படிக்க முடிஞ்சது. நீங்கள் அது ஒரு ஐயரில் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களாம் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு மார்க் அரை மார்க் இல்லாமல் அவங்க படுற பாடெல்லாம் அவ்வளோ பிரச்சனையாக இருக்கு. ஒரு மீடியமாக படிக்கிற குழந்தைக்கு இன்னைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்த அந்த ஐயாவுடைய நினைவு நம்ம பிறந்தநாளை நம்ம இன்னைக்கு வந்து பழஞ்சமாக கொண்டாடுறோம். ஆமாம், அதே மாதிரி வந்து மறுபடியும் நான் வந்து கல்வி அறக்கட்டளைக்கு செயலாளர் தேர்ந்தெடுத்திருக்காங்க அண்ணன் லோகநாதன் தலைமையில். மீண்டும் குழந்தைகளுக்கு நல்லா பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லணும். சூலூர் திருவேங்கட பெருமாள் என்னோட குலதெய்வம். பெரியப்பா பொன்னுசாமி செட்டியார் வந்து ரொம்ப முயற்சி பண்ணாரு என்னை ட்ரஸ்டி ஆக்கணும்னு சொல்லி. அவர் ரொம்ப ஆசை, நீ மாடு பேக்க அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்து எல்லாம் பண்ணி போன ஆட்சி கழிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து லோகண்ணனுக்கு வந்து துர்காகேஸ்வரி அம்மன் கொடுத்துருக்காங்க. சாமி மறுபடியும் அதான் நான் என்ன சொல்றேன்னா, கடவுள் கொடுக்க நினைச்சா யாரு தடுத்தாலும் நிற்காது, அதுல மாற்றமே இல்லை. அவருடைய முயற்சிக்கு அது கடவுள் பாருங்க அவ்வளவு அழகா கொடுத்துருக்காரு. அது மாதிரி மறுபடியும் மறுபடியும் சொல்றது அதே தான். நம்ம விழாக்கள்ல வந்து எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க, நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷப்படுங்க, கை தட்டி மகிழ்ச்சி தெரியுங்க. அப்பதான் அவங்க நல்லா பண்ணுவாங்க. இந்த மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்த தலைவர் திருவேங்கடம் அவர்களுக்கும் சங்க நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.